அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால நேரமான நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா தீராத கடன் நிச்சயமாக தீரும். கடன் மேல கடன், வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை மட்டும்தான் என் வாழ்க்கையில இருக்கு. என்னுடைய கடனை அடைக்கவே முடியல, அப்படி அடைச்சாலும் நான் திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கிறவங்க இந்த நாளை தவற விடாம ராகு கால நேரத்துல நீங்க மனதார வாராகி தேவி வழிபட்டுட்டு மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நான் அசைவம் சாப்பிட்டுட்டேங்க, ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிட்டுட்டேன், இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. மாதவிலக்காக இருந்தால் மட்டும் செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முதல்ல ஒரு சிறிய கிண்ணத்துல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரமா இருந்தா ரொம்ப சிறப்பு, மண் பாத்திரமாக இருந்தாலும் சிறப்பு. எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது. கல்லுப்பு எடுத்துட்டு ஒரு வெத்தலை எடுத்து அந்த வெத்தலையை சுத்தமா கழுவிட்டு அந்த வெத்தலை மேல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு, இப்ப நீங்க கல்லுப்பு எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த கிண்ணத்தை அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேல வைக்கணும். வச்சுட்டு ஒரு துண்டு விரலி மஞ்சளை எடுத்து அந்த கல்லுப்பு மேல வைங்க. வச்சுட்டு இதை எடுத்துட்டு போய் அப்படியே உங்க வீட்டுல நிலைவாசலுக்கு பக்கத்துல ராகு கால நேரத்துல வச்சிருங்க. நீங்க அசைவம் சாப்பிடல அப்படின்னா அதற்கு பக்கத்துல தவறாம ஒரு தீபம் ஏத்தி வைங்க. அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா தீபம் ஏத்தக்கூடாதுங்க, அந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. மறுநாள் காலையில அந்த நாணயத்தை எடுத்துக்கோங்க, அந்த விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. வெத்தலையும் கல்லுப்பையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. முடிந்தால் கல்லுப்பை வந்து தண்ணிக்குள்ள போட்டு கரைச்சு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்துங்க. முடியாத பட்சத்துல கல்லுப்பை வந்து நீங்க அப்படியே அப்புறப்படுத்திடலாம். மிக மிக எளிமையான விஷயம்தான். வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய தாந்திரிகம். இத ராகு கால நேரத்துல நீங்க செய்யறதுனால குடும்பத்துல ஒற்றுமையும் கண்டிப்பா ஏற்படுங்க. ரொம்ப எளிதான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.